Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா white sauce pasta தான். நான் பாஸ்தா வேக வச்ச சட்டியை தான் வச்சுருக்கேன். அது தண்ணி இதாகும் அப்படி இருக்குது. இப்போ நம்ம பட்டர் போட்டுக்கலாம். வெளியே வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லேயும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஃபஸ்ட் டைமே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக வந்துருந்துச்சு. சில வீடியோஸ்லாம் பார்த்து தான் நானும் பண்ணுறேன். அதனால தான் அதுலேயும் பார்த்தாலுமே என்னோடய எஃபெக்ட்டும் போட்டு நான் பண்ணுவேன். எப்போயுமே ஒரே வீடியோ மாதிரி பார்த்து அதை செய்ய மாட்டேன். ஏன்னா அதில் நம்மளுக்கு பிடிச்சது இருக்கும், பிடிக்காதது இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் செய்வேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, வ வடச்சட்டியில் பட்டர் போட்டு நல்லா லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மைதா, அதாவது ஒரு ஸ்பூன் மைதா மட்டும் போட்டு அந்த பட்டர்லேயே நல்லா வேக வச்சு வேக வச்சுட்டு அப்புறம் தேவையான அளவு பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா பண்ணிக்கணும். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பட்டரில் வேகும் போது இந்த மைதாவும் நல்லாயிருக்கும், இதாகவும் இருக்கும். இப்போ வந்து நான் சின்னதாக பொடுசாக கட் பண்ண பூண்டு வெங்காயமும் போட்டிருக்கேன். எதுக்கு இது போட்டிருக்கேன்னா கூட கொஞ்சம் இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் பூண்டும் பூ வெங்காயம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. பட்டர் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு பட்டர் ஃப்ளேவர் பிடிச்சிச்சுன்னா நிறையா போட்டுக்கோங்க. பட்டர் ஸ்மெல் நல்லா தான் இருக்கும். அதனால் நான் போட்டுக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வணங்கி இருக்கட்டும். வணங்கினா தான் அதோட பச்சை வாடைலாம் போயிடும். இப்போ தேவையான அளவு பால் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, நான் ஒரு கால் லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கி திக்காக தான் காய்ச்சி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அந்த மைதாவோட கெட்டித்தன்மை பற்றாமல் சிம்மிலேயே வச்சு நல்லா பண்ணணும். அப்போ வந்து க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கும் வரும். அதனால தான் நான் இது பால் ஊற்றி நல்லா கிண்டி கிண்டி பண்ணிக்கிட்டே இருக்கேன். வீடியோ ஆடியோலாம் கொஞ்சம் இதாக இதாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. என்னோடய ஃபோன் இவ்வளோ தான் கிளாரிட்டி. பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க. இப்போ நல்லா வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிறேன். முதல் எப்படி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். ஈஸியாகவே செய்யலாங்க, நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா இருக்கா? ஈஸியாகவே செஞ்சலாம். இது வெளியெல்லாம் வாங்கினா ரொம்ப இருக்கும். கொஞ்சம் சீஸும் அந்த சீட்ஸு அந்த ஷீட்டும் போட்டேன், செம்மையாக இருக்கும். இது ரெண்டையும் போட்டு இது நல்லா க்ரீமியான பதத்துக்கு வந்துடும். இந்த சமயத்தில் நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் போடனாலும் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் செஞ்ச மாதிரியே இல்லை. என்கிட்ட இந்த ஆர்கானிக் பொடியெலாம் இல்லைங்க. சரி நம்ம அதை வச்சு ஏதாவது ஒரு நம்மளோட வேறு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் மிளகுத்தூளும் போட்டிருக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அதோடய ஃப்ளேவர், கலர்ஸ் எல்லாமே. அது வந்து ரொம்ப வந்து கருகாமல் இந்த சிம்லேயே வச்சு பண்ணோம்னா கலர் சேஞ்ச் ஆகி ஆகாமல் நல்லா ஒயிட்லேயே வரும். ஒயிட் சாஸ் பாஸ்தானால செம்மையாக இருக்கும்.
இந்த ஆர்கானிக் பொடிலாம் போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் போட்டேன். இதை வந்து நல்லா வேக வச்சு, அதாவது நான் இது வந்து ரொம்ப ரிஸ்க்கெலாம் எடுத்துக்க மாட்டேன். சில பேர் குழஞ்சிரும் பயப்படுவாங்க. நல்லா தண்ணி கொதிக்கிற வர ஸ்டேஜில் இதை அள்ளி போட்டு உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் ஊற்றி மூடி வச்சுட்டு அடுப்பை அமர்த்திட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா நல்லா ப்ளஃபியாக வரும். நல்லா வடிகட்டி வச்சுருக்கோமா, இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுனா நம்மளோட க்ரீமி. இப்போ பாருங்கள், லைட்டாக கிண்டும் போது சூப்பராக இருக்கும். நம்மளோட க்ரீமியான பாஸ்தா ரெடி. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆரிகானோ பவுட்ரா, சாரி ஆர்கானிஸ் ஆர்கானிஸ்னா ஆரிகானோ பவுட்ரா அது பேர். ஆரிகானோ பவுட்ரு போட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும். அப்படி இல்லைன்னா வந்து கஸ்தூரி மெத்தி போடுங்க. என்கிட்ட கஸ்தூரி மெத்தி இல்லை, அதனால் நான் சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் மட்டும் போட்டு பண்ணிக்கிட்டே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.